வணக்கம் அன்பான உறவுகளே, நான் சொர்க்கத்திலிருந்து Bavani Sanmugam. உங்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நாளில் நான் ஒரு சின்ன விடயம் ஒன்று சொல்ல வேணும். சூரியன் கிழக்கில் உதிக்கும், சூரியன் மேற்கில் மறையும். அதுபோல் நாங்கள் வாழுகின்ற பகுதி ஐரோப்பாவிலிருந்து கணிக்கும்போது கிழக்கு திசையாகவும், ஜெருசலேம் என்ற பகுதி வந்து மேற்கு திசையாகவும் இருக்கின்றது. அப்போ சூரியன் என்றது ஆன்மாக்கள் வந்து இறங்குவது போல் காலையில் எங்களுக்கு இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை தருகின்றது, மாலையில் இருளை தருகின்றது மேற்கு திசை. அதுபோல் இந்த ஆன்மாக்களும் கிழக்கு திசையால் பூமியில் வந்து இறங்குவினம், மேற்கு திசையால் விண்ணகத்துக்கு போய் சேருவினம். அப்போ இப்போ சொர்க்கம்ன்றது எங்கே பிறக்கும் என்று சொல்லி சொன்னால் அது கிழக்கு திசையில் தான் பிறக்கும். நரகம் என்றது எங்கே இருக்கும் என்று சொல்லி சொன்னால் அது மேற்கு திசையில் இருக்கும். ஏனென்றால் அந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கை என்றது மக்களுக்கு நரகம். அதை நாங்கள் இன்றைய நாளில் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அழிவு என்று ஒன்று நடந்து கொண்டிருக்கிற சம நேரத்தில் ஆக்கம் என்றதும் நடந்து கொண்டிருக்கும். அதைத்தான் நாங்கள் இந்த இறப்பு பிறப்பு என்று சொல்லி சொல்லுகின்றோம். இப்போ இந்த பிறக்கிற பூமி, புதிதாக பிறக்கிற பூமி எங்கே பிறக்கும்? கிழக்கு திசையில் பிறக்கும். அதே நேரத்தில் மறைஞ்சு கொண்டிருக்கிற ராட்சியங்கள் எங்கே இருக்கும்? மேற்கு திசையில் இருக்கும். இப்படியாக எங்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் இறப்பும் பிறப்பும் வந்து கொண்டே இருக்கும். இதற்காக நாங்கள் யாரையும் யாரும் நோகவும் முடியாது, யாரையும் யாரும் தள்ளி விழுத்தி போட்டு போகவும் முடியாது. இன்றைக்கு எனக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் என்று சொன்னால் நாளைக்கு உங்களுக்கு இருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் வந்து செல்லும். அதற்காக நாங்கள் யாருக்கும் யாரும் குறைந்தவர்கள் கிடையாது. இந்த உலகத்தில் எல்லோருக்கும் பெரியவன் என்று சொல்லி சொன்னால் கடவுள் ஒரு ஆள் தான். ஏன் என்று சொல்லி சொன்னால் கடவுள்தான் அனைத்து ஜீவராசிகளையும் தன்னுள் அடக்கி வச்சிருக்கின்றார். அவர்தான் அனைத்து ஜீவன்களையும் ஒரே நிலையில் பார்க்கிறார். மற்ற மனிதர்கள் யாரும் அந்த அளவுக்கு இங்கே இல்லை. எல்லோரையும் ஒரு கண் கொண்டு பார்க்குற மனநிலையில் இல்லை. இப்போ மதங்கள் என்று சொல்லி சொன்னால் அது தன்னுடைய மதம்தான் பெரிதென்று சொல்லும். இனங்கள் என்று சொல்லி சொன்னால் அது தன்னுடைய இனங்கள் தான் பெரிதென்று சொல்லும். மொழிகள் என்று சொல்லி சொன்னாலும் அப்படித்தான் இருக்கும். இப்போ நிறத்தை எடுத்துக்கொண்டா கூட என்னுடைய நிறம்தான் அழகாக இருப்ப இருக்கு என்று சொல்லி சொல்லுவினம். இப்போ இப்படியே மனிதர்கள் என்பவர்கள் வந்து அது மதகுருவாக இருந்தாலும் சரி, ஐயராக இருந்தாலும் சரி, குருக்களாக இருந்தாலும் சரி, பூசாரியாக இருந்தாலும் சரி, யாருமே வந்து தன்னுடையது தான் பெரிதுண்டு நினைக்கக்கூடியவர்கள். யாது மூரே யாவருங்கள் இரண்டு இங்கே யாரும் நினைப்பது கிடையாது இன்றைக்கு, அதுவும் குறிப்பாக இன்றைக்கு. அப்போ இன்றைய காலத்தில் நாங்கள் எல்லோரையும் கட்டுப்படுத்துகின்றோம் கட்டுப்படுத்துவோம் என்ற நினைப்பில் யாராவது வெளிக்கிட்டால் அது உங்களுடைய பகல் கனவு என்று நீங்கள் நினைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த தைத்திருநாளில் எல்லோரையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் இறைவன் ஒருவனே. மற்ற யாருக்கும் இங்கே அந்த தகுதி இல்லை. காரணம் வந்து மனிதர்கள் பேராசை பிடித்தவர்கள். தங்களுக்கு தங்களுக்கு தங்களுக்குன்னு சொல்லி சேர்த்து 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 வைப்பார்கள் குப்பை குப்பையாக. அந்த குப்பையை அகற்ற ஒரு நாளும் மனிதர்கள் விரும்ப மாட்டார்கள். இதுதான் இன்றைக்கு சுருக்கமாக நான் சொல்லு சொல்ல வந்த விடயம். தொடர்ந்து சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.